கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 62 வசனங்கள் 1 மற்றும் 2வது வசனம். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனை நோக்கி நாம் ஒரு அர்ப்பணிப்போடு காத்திருக்கிற பொழுது, when you seek the face of the Lord, He will come as your deliverer. அவர் உங்களை கட்டாயமாய் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை அவர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தாவீது சொல்லுகிறான், அவர் என் கன்மலை என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன், He is my rock. அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். கன்மலை என்று சொல்லுகிற பொழுது இந்த உறுதித்தன்மையை அவன் சொல்லுகிறான். கன்மலையை யாராலும் அவ்வளோ சீக்கிரமாய் அசைத்து விட முடியாது. அந்த உறுதித்தன்மையை, பலத்தை அவன் சொல்லுகிறான். தேவன் அப்படி பட்டவராய் எனக்கு இருக்கிறார், எனக்கு கன்மலை போன்று தேவன் எனக்கு இருக்கிறார் என்று சொல்லி நான் அவரை நம்பியிருக்கிறேன். அவருடைய கிருபை என்னை இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறது. என் துன்பங்களிலெல்லாம் என்னை விடுவித்திருக்கிறார். அவருடைய தயவினால் என்னுடைய எல்லா சத்துருக்களிலிருந்தும் என்னை அவர் விலக்கினார் என்று சொல்லி அவன் வாஞ்சிக்கிறதை பார்க்கிறோம். அவர் என்னை இன்னும் ஆதரிப்பார், என்னை விடுவிப்பார், என்னை பாதுகாப்பார் என்று சொல்லி அவன் பெரிதாய் தேவனை நம்புகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில let that dedication to the Holy One, பரிசுத்தமான தேவனுக்கு உங்களை அர்ப்பணிப்போட ஒவ்வொரு நாள் ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் இருக்கட்டும். You are a sanctified one for the Holy God. நீங்கள் பரிசுத்தமான தேவனுக்கென்று நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த அர்ப்பணிப்போடு வாழுங்க. தேவன் உங்களுடைய காரியங்களை எல்லாவற்றை அவர் கவனித்துக் கொள்ளுவார். இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் 18 வாசிக்கிற பொழுது, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் அடைக்கலம் புகும் என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்தில் நான் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கு, தேவன் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிற உனக்கு தேவன் கண்மலையாய் அவர் உனக்கு ஆதரவாய் இருப்பார். உனக்கு ரட்சிப்பை வழங்கும்படி உதவி செய்யும்படியாய் இந்த தேவன் தம்முடைய நாமத்தின் மகிமையை உங்க வாழ்க்கையில விளங்க செய்வார். அந்த அர்ப்பணிப்போடு இருங்க. கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்வார். என் தேவன் என்னுடைய தேவைகளை பார்த்து கொள்வார். தேவன் என் கட்டுகளை உடைப்பார். தேவன் என்னை சுகமாக்குவார் என்று வாஞ்சியோடு இருங்கள். கர்த்தர் உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, உம்முடைய மகிமையான நாமத்துக்கு நன்றி. எங்கள் கண்மலையும் எங்கள் கேடகமும் எங்கள் அடைக்கலமாய் நீர் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆறுதலும் ஆண்டவரே எங்களை தேற்றுகிறவரும் எங்களை தப்புவிக்கிறவருமாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை எல்லாவித பாதைகளின் நெருக்கங்களிலும் போராட்டங்களிலும் கண்ணீரின் வழிகளிலிருந்து விடுவித்து நீர் தேவன் என்பதை, நீர் இவர்களை ரட்சிக்கிறவர் என்பதை, நீர் அடைக்கலம் என்பதை விளங்க செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.